வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். சூரா இப்ராஹிம். ஓ மணி நபியே, அநீதம் செய்பவர்கள், அக்கிரமம் செய்பவர்களை நாம் காணாமல் இல்லை, நாம் கண்டுகொண்டே இருக்கிறோம். இன்னமா சில சகோதரர்கள் சொல்வதுண்டு, அவர் வட்டி வாங்குகிறார், எவ்வளவு நலவாக வாழுகிறார், என்னுடைய தோழன் என்னுடைய ரூம்பில் என்னோடு பயணிக்கிறார், அவன் தான் அதிகம் நிம்மதியோடு இருக்கிறார், ஆனால் ஒரு வக்து தொழுகை கூட தொழுவது கிடையாது, பெண்களோடு தவறான முறையில் இருக்கிறார், அவர்தான் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஹலாலை பல சகோதரிகள் சொல்வதுண்டு, நாங்கள் ஹிஜாபை பேணுகிறோம், நாங்கள் உம்ரா செய்கிறோம், நாங்கள் ஹஜ்ஜி செய்கிறோம், நாங்கள் ஒவ்வொரு நேர தொழுகையையும் அல்லாஹ்வுக்காக நேரம் தவறாமல் தொழுகிறோம், ஆனால் அல்லாஹ் எங்களை காயப்படுத்துகிறான், அல்லாஹ் எங்களை கஷ்டப்படுத்துகிறான். ஆனால் இனி ஒரு சமூகத்தை பாருங்கள், எவ்வளவு அநீதம் செய்கிறார்கள், அக்கிரமம் செய்கிறார்கள், அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு மாறு செய்கிறார்கள், நிம்மதியாக வாழுகிறார்கள். இல்லை, வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். நபியே, அநீதம் செய்பவர்களை, பாவம் செய்பவர்களை அல்லாஹ் காணாமல் இல்லை. இன்னமா யுஅখিருஹும், அல்லாஹ் அவர்களுக்கு அவகாசம் கொடுக்கிறார். லியௌமின், ஒரு நாளுக்காக, தஷ்ஹசு ஃபீஹில் அப்சார், அவர்கள் மீளாவிட்டால் அல்லாஹ் அவர்களை பிடிப்பான். பிடிக்கக்கூடிய அந்த ஒரு நாள், அந்த ஒரு நாளுக்காக அல்லாஹ் அவர்களுக்கு அவகாசம் கொடுக்கிறார்.